வள்ளல் இவ்வுலகில் தந்தையர் விருப்ப மக்கள்தாம் ஒழுக்கத்தை மறந்தே கள்ளருந்துதல் சூதாடுதல் காமக் கடைதொறும் மயங்குதல் பொய்யே விள்ளுதல் புரிவார். ஐயகோ அடியேன் மெய்யனில் திருப்பணி விடுத்தே. எள்ளி எவ்வாறு புரிந்ததொன்றுண்டோ எந்தை நின் ஆணை நான் அறியேன். மலைவிலா திருச்சிற்றம்பலத்தமர்ந்த வள்ளலே, உலகினில் பெற்றோர் குலை நடுக்குறவே கடுகடுத்தோடி கொடிய தீ நெறியிலே மக்கள் புலை கொலை களவே புரிகின்றார். அடியேன் புண்ணியனின் பணி விடுத்தே. உலைய அவ்வாறு புரிந்ததுண்டோ உன் பதத்து ஆணை நான் அறியேன்.